Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா துரதிருஷ்டம் வரும்னு பாட்டி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அது துரதிருஷ்டமா இல்லை சயின்ஸில் இதுக்கு பின்னாடி ரீசன் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். பழைய காலத்தில் கண்ணாடி ரொம்ப விலை உயர்ந்தது. உடஞ்சா அதை உடனே திருத்த முடியாது. அதனால தான் மக்கள் வந்து உடைந்த கண்ணாடி பாதகம்னு நம்ப ஆரம்பித்தாங்க. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரிஃப்ளெக்ஷன். கண்ணாடி நம்ம ஆன்மாவோட கனெக்ஷனாக இருக்குது அப்படிங்கிறனால உடஞ்ச கண்ணாடி ஆன்மாவை கஷ்டப்படுத்தும், துரதிருஷ்டம் வரும் அப்படிங்கிறது ஒரு பிலீஃப். ஆனால் சயின்ஸ் பாருங்கள், உடஞ்ச கண்ணாடி ரொம்ப டேஞ்சரஸ். அது லைட் ரெஃப்ளெக்ட் பண்ணும்போது மனசுக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்தும். மேலும் உடஞ்ச துண்டுகள் வந்து கையில் வெட்டிடும். அதனால் சேஃப்டி காரணத்தினால தான் புரோக்கன் மிரரை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்ணாடி உடஞ்சா துரதிருஷ்டம் வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் உடஞ்ச கண்ணாடி உங்கள் ஹெல்த்துக்கும் மனசுக்கும் பாதிப்பு தரும். அதனால் உடனே அதை நீக்குறது தான் நல்லது. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் வரும் மித்ஸுக்கும் சயின்ஸுக்கும் உள்ள உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா MediaShines சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. Bye bye.